தலைப்பு செய்திகள்.
முல்லைத்தீவில் துப்பாக்கிச்சூடு, இராணுவ வீரர் படுகாயம். நாட்டில் பல பகுதிகளுக்கு வெள்ளப்பெருக்கு அபாய எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் ஹெரோயினுடன் இரு இளைஞர்கள் கைது. பதினொரு இளைஞர்கள் கடத்தப்பட்ட வழக்கின் பிரதிவாதிகள் சட்டத்தரணிக்கு மரண அச்சுறுத்தல். உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா தாக்குதல்.
இனி விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு கொக்காவில் நான்கில் உள்ள இராணுவ ஆயுத புலனாய்வு படை முகாமில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒரு இராணுவ வீரர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மாங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த இராணுவ வீரர் தெய்யத்த கண்டியவை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய இராணுவ வீரர் ஆவார். இராணுவ வீரர் தன்னிடமிருந்த டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக்கொள்ள முயன்றாரா என்பது குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் கடுமழை காரணமாக பல பகுதிகளுக்கு திடீர் வெள்ளப்பெருக்கு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக தாழ்நில பகுதிகளில் வசிப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை முதல் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை முன்னெச்சரிக்கையுடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். தெற்கு அந்தமான் கடலுக்கு அருகில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளதால் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தெற்கு, ஊவா மற்றும் மேற்கு மாகாணங்களில் இருநூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். மேலும் ஏனைய இடங்களிலும் குறிப்பிடத்தக்க மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை மற்றும் நல்லூர் அரசடி பகுதியில் ஹெரோயின் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் ஹெரோயின் விநியோகத்தில் ஈடுபடுவதாக குருநகர் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரிடமிருந்து இரண்டு தசம் ஐந்து கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதேவேளை நல்லூர் அரசடி பகுதியில் ஐநூற்றி எழுபது மில்லிகிராம் ஹெரோயினுடன் விற்பனையில் ஈடுபட்ட இருபத்தி நான்கு வயதுடைய மற்றுமொரு இளைஞரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இருவரையும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கடற்படையினரால் பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கின் பிரதிவாதிகள் சார்பில் வாதாடும் சட்டத்தரணி சமூக வலைதளங்களில் பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். சட்டத்தரணி அச்சலா நேற்று குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து கூறிய அவர், எனது தொழிலை முதல் கொண்டு பொய்யான பிரசாரங்கள் மற்றும் சூழ்ச்சிகள் செய்யும் நோக்கில் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி எனது உயிருக்கு அச்சுறுத்தலை உருவாக்கும் நிலையை ஏற்படுத்தியுள்ளனர். என்னால் நடத்தி செல்லப்படும் வழக்கு தொடர்பில் பல கருத்துகள் வெளியிடப்பட்டுள்ளன. என்னிடம் இது தொடர்பில் பல சாட்சிகளும் இருக்கின்றன. நான் சாட்சியங்களை பாதுகாக்கும் சட்டத்தின் கீழ் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளும் நபர் என்ற வகையிலும் இது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளேன். சில வழக்குகளில் குற்றவாளிகள் ஆக்கப்பட்ட முப்படையினரின் சிலரே இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதாகவும் தெரிய வந்துள்ளது என்றார். ஆப்கானிஸ்தான் எல்லையொட்டிய கைபர் பக்துன்கவா மாகாணத்தின் பன்னு மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட தெஹ்ரிக் இ தலிபான் இயக்கத்தை சேர்ந்த பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து அவர்கள் தீவிர தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் கடுமையான துப்பாக்கிச் சண்டை இடம்பெற்றது. இதில் இருபத்தி இரண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இது தொடர்பாக இராணுவம் வெளியிட்ட அறிக்கையில், ஆப்கானிஸ்தான் எல்லையொட்டிய பன்னு மாவட்டத்தின் வடக்கு வஜிரிஸ்தான் பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே நடந்த சண்டையில் இருபத்தி இரண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் ஒருமுறை இந்திய பயணத்தை ஒத்திவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வருட இறுதியில் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரதமர் மோடியை சந்திக்க திட்டமிட்டிருந்தார். டெல்லியில் நடைபெற்ற குண்டுவெடிப்புக்கு பின்னர் பாதுகாப்பு கவலை காரணமாக பயணத்தை ஒத்திவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நெதன்யாகு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்தியா சென்றிருந்தார். பாதுகாப்பு மதிப்பீடு நிலுவையில் உள்ள நிலையில் அடுத்த வருடம் தொடக்கத்தில் வரும் வகையில் புதிய திகதியை கோருவார் என தெரிகின்றது. நெதன்யாகு இந்தியா செல்லும் திட்டத்தை ரத்து செய்வது இது மூன்றாவது முறையாகும். கடந்த செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி இந்தியா செல்வதாக இருந்தது. ஆனால் முன்னெப்போதும் இல்லாத வகையில் செப்டம்பர் பதினாலாம் திகதி மீண்டும் தேர்தல் நடத்தப்பட்டதால் இந்திய பயணத்தை ரத்து செய்தார். அதன் முன் கடந்த ஏப்ரல் மாதமும் தேர்தல் காரணமாக இந்திய பயணத்தை ரத்து செய்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்திய பிரதமர் மோடி இஸ்ரேல் சென்றிருந்தார். இஸ்ரேல் சென்ற முதல் இந்திய பிரதமர் மோடி ஆவார்.
உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருகின்றார். இறுதியாக பல்வேறு அம்ச கோரிக்கைகளை உள்ளடக்கிய போர் நிறுத்த திட்டத்தை பரிந்துரை செய்துள்ளார். இதில் பெரும்பாலான கோரிக்கைகள் ரஷ்யாவுக்கு சாதகமாக உள்ளது. இதனால் உக்ரைன் ஐரோப்பிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. ஐரோப்பிய நாடுகளின் பிரதிநிதிகள் உக்ரைன் நாட்டு தலைவர்களுடன் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் உக்ரைன் தலைநகர் கிவ் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியுள்ளது. பெட்செர்கஸ் மற்றும் டினிப்ரோக்சிவ் ஆகிய மாவட்டங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. டினிரோப்சிக் மாவட்டத்தில் உள்ள ஒன்பது மாடி கட்டிடம் தீப்பிடித்து எரியும் வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளனர். குடியிருப்பு கட்டிடங்களை தவிர்த்து எரிசக்தி கட்டமைப்பு மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஏற்பட்ட சேதம் குறித்து உக்ரைன் உடனடியாக தகவல் எதுவும் தெரிவிக்கவில்லை. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் சீன அதிபர் ஜி ஜின்பிங் உடன் தொலைபேசியில் பேசியதாக தெரிவித்துள்ளார். அப்போது ஜி ஜின்பிங் சீனாவுக்கு வர அழைப்பு விடுத்ததை ஏற்றுக்கொண்டு அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சீனாவுக்கு செல்ல இருப்பதாகவும் தனது அழைப்பை ஏற்று சீன அதிபர் அடுத்த வருடம் இறுதியில் அமெரிக்க வர இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சீனாவுடனான எங்கள் உறவு மிகவும் வலுவானது என சமூக வலைதளத்தில் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இருவரும் உக்ரைன் அமெரிக்க சோயாபீன்ஸ் கொள்முதல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. வரி விதிப்பு காரணமாக அமெரிக்கா சீனா இடையே பிரச்சனை ஏற்பட்ட நிலையில் தென்கொரியாவில் இரு நாட்டு தலைவர்களும் சந்தித்து பேசினர். அப்போது இந்த பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ள முடிவு செய்தனர். தாய்வான் குறித்து ஜப்பான் கருத்து தெரிவித்ததால் சீனா ஜப்பான் இடையே மோதல் வெடித்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் தாய்வான் குறித்து டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடவில்லை. சுயாட்சி பெற்ற தாய்வான் சீன ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி என சீனா தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. தாய்வான் குறித்து யாரும் கருத்து தெரிவித்தால் அதற்கு கடும் கண்டனமும் தெரிவித்து வருகின்றது. தாய்வானுக்கு எதிராக சீனா நடவடிக்கை எடுத்தால் அமெரிக்காவின் முக்கிய நட்பு நாடான ஜப்பானின் இராணுவம் இதில் ஈடுபடக்கூடும் என ஜப்பான் பிரதமர் சனோ தகாச்சி குறிப்பிட்டிருந்தார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு இரண்டாம் உலகப் போர். ஜெர்மனியின் வி ரெண்டு ஏவுகணை ஐக்கிய ராச்சியத்தில் நியூ கிராஸ் வீதியில் உள்ள வுல்வர்த்தஸ் பல்பொருள் அங்காடி மேல் வீழ்ந்ததில் நூற்றி அறுபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி எட்டு மும்பாய் நகரில் லஷ்கர் ஏ தொய்பா தீவிரவாதிகள் நடத்திய குண்டு தாக்குதல்களில் நூற்றி அறுபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். முன்னூறுக்கும் அதிகமானோர் காயமடைந்தனர்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆப்கானிஸ்தானில் நேட்டோ படைகள் பாகிஸ்தான் இராணுவ முகாம் மீது தவறுதலாக தாக்குதல் மேற்கொண்டதில் இருபத்தி நாலு பாதுகாப்பு படையினர் கொல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி பதிமூன்று இலங்கையில் பயணிகள் காசோலை வழங்கும் நடைமுறை நிறுத்தப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.